ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோ. 18 வயசு பையனை, டேய் ராத்திரி 9 மணி போய் அந்த கடையில் போய் அது வாங்கிட்டு வான்னு சொல்லுவேன். அதே 18 வயசு பொண்ணை போய் வாங்கிட்டு வர சொல்லுவியா?
யோசிப்போம்.
சொல்லுவியா?
யோசிப்போம்.
ஏன் ஒரு உருவம் தானம்மா, சொன்னா என்ன கெட்டு போகுது சொல்லு. அப்போ உன் பெத்த தாய்க்கே உனக்கு ஒரு பயம் இருக்குது. ஒரு பெண்ணை தனியாக அனுப்பலாமா, அனுப்பின ஆபத்து வருமா, ஏதாவது பிரச்சனைகள் வருமான்ற எண்ணம் உனக்கு இயற்கையாக உருவாகுது இல்லை?
ம்.
அந்த மாதிரி தகப்பனுக்கு உருவாகாதா? அது மாதிரி அண்ணனுக்கு உருவாகாதா? அது மாதிரி கணவனுக்கு உருவாகாதா? நீ செய்தா சரி, அவங்கெல்லாம் செய்தா தவறுன்னா எப்படிமா நியாயம் சொல்லு?
ம்.
பெண்ணுன்றது ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொருள். அது ஆணு மாதிரி அனாதையா சுத்துற பொருள் கிடையாது. ஏன்னா பெண்ணுடைய உடல் அமைப்பு அப்படி. அது ஒரு காந்தம் மாதிரி யாரையும் இழுக்கும்.
ம்.
அப்போ அது அங்கே ஸ்பாயில் ஆயிடும்.
ம்.
எந்த ஆணுக்காவது உத்தமி பத்தினி அப்படின்னு பேர் இருக்குதா? பெண்களுக்கு ஏன் வச்சுக்கினாங்க? ஒழுக்கத்தில் யார் யாரெல்லாம் வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பேர் இல்லையா?
ம்.
எவ்வளோ ஒழுக்கமாக வாழ்ந்தாலும் ஆம்பளைக்கு அந்த பேர் கிடையாது. ஏன்னா அவனுக்கு அந்த வரமுறை ஈர்ப்பு தன்மை கிடையாது. உடல் அமைப்பு வேற, பெண்ணுக்கு உடல் அமைப்பு வேற, தோற்றங்களே வேற.
ம்.
ஆம்பளை எல்லாம் கிராப் வெட்டினுக்கிறான், நீ கூட கிராப் வெட்டிக்கிட்டு தானே. அப்போ உனக்குன்னு பெண்ணுக்குன்றது ஒரு அமைப்பை உண்டாக்கிற, அந்த அமைப்பு உலகத்தை ஈர்க்கும்.
ம்.
ஈர்க்கும் போது விபரீதம் ஏற்படும்.
ம்.
அதனால அந்த பெண்ணை பாதுகாக்கிறாங்க பெற்றவங்க. அதை கட்டினவனும் பாதுகாக்கிறான். அதே வந்து குறிப்பிட்ட வயசு போயிடுச்சுன்னு சொன்னா அப்புறம் விட்டுடுவான், நீ எங்கன்னா போய் சுத்திட்டு வாழுவான், யாரும் உன்னை தொட மாட்டான்டுவான்.
ம்.
அதனால பெண்ணுக்கு அந்த பாதுகாப்பு அவசியமா.
ம்.
அதை தவறுன்னு சொல்ல முடியாது, அதை அடிமைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆன்மீகம் இருந்தால்தான் உன் உழைப்புல உத்தம தான் இருப்ப.
ம்.
ஆன்மீகம் இல்லாத உன் உழைப்பு இருந்ததுன்னா கள்ளத்தனம் தான் பண்ணின்னு இருப்ப.
ம். ம். ஷாபாஷ் ஷாபாஷ் ஷாபாஷ். ஆ. ம்.
அப்போ ஆன்மீகம்ன்றது என்னன்னா ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறது ஆன்மீகம்.
ம். ம்.
அப்போ உன் உழைப்புல நீ ஒழுக்கமா வாழ்வ, அதனால உன் வாழ்க்கைக்கு பிரச்சனையே வராது.
ம். ம்.
ஆனா நீ ஒரு பிழப்புக்காக போனீன்னா எதை செய்தோ சம்பாதிக்கணும் என்பது ஒழுக்கம் போயிடும், அங்க பணம் கட்சிடும், பாதிப்புகள் வந்துடும்.
ம். ஆ.
பட்டினத்தாரு காலாஸ்திரியில
அறம் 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 இல்லாமல் போய்விடும்.
அறம்ன்றது ஞானத்தை ஆன்மீகத்தில் தான் வரும்.
ம். அதான் அதான்.
உண்மையா இருந்தால், போலியா இருந்தா சொல்ல நான்.
ம். உன் வாழ்க்கை அற வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.
பட்டினத்தாரு காலாஸ்ரீல அவருடைய சீடன் பத்ரகிரியை பற்றி அங்கே சொல்றாரு, இப்படியெல்லாம் என்னுடைய சீடன் வாழ்க்கை கெட்டு போச்சு, நீங்கள்லாம் நல்லா ஒழுக்கமாக வாழுங்க, ஒழுக்கம்தான் வாழ்க்கைக்கு முக்கியம் அப்படின்ட்டு. அப்போ அவங்க அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, நாங்கள்லாம் எப்படி சாமி உங்கள் நிலைக்கு வர்றது, ஞானி ஆகுறது அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், எல்லாரும் நீங்கள்லாம் ஞான பாதிவனா ஞானியே பிறக்க மாட்டான், ஞானி எப்படி பிறப்பான்?
ம் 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 ம்.
அதனால இல்லறத்துல வாழுங்க, தூய்மையான பக்தி பண்ணுங்க, போலி பக்தி பண்ணாதீங்க அப்படின்னாரு.
ஷபாஷ் ஷபாஷ் ஷபாஷ். அருமை அருமை அருமை. ம்
அங்கிருந்து அப்படியே கிராஸ் பண்ணி தான் பொன்னேரி வந்தார்.
ம்.
அந்த கரும்புனுடைய மொனை தித்திக்குது.
ஆ.
அப்போ அவர் நிலையிலேருந்து அவர் மாறுபட்டுறாரு, மனித நிலையிலேருந்து தெய்வ நிலைக்கு போயிடுறாரு.
ம் ம்
அப்ப சொல்றாரு, கண்டம் கரியதாம் கரும்பு, கண்மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னாரு. அது எப்படி இருக்குது அந்த சிவபெருமான்னா, மனித நிலைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோன்னு தானே இருக்கும் லிங்கம், அதானே சிவலிங்கம் ஒரு ஒரு கோவில் இருக்குது.
ம் ம்.
தெய்வ நிலையிலுக்கு போயிட்டு அது எப்படி இருக்குதான்னா பூமிக்கும் ஆகாயத்துக்கும் சரிசமமாகுதான்.
ஓ. ம் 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 ம்
பூமி தாண்டா ஆவுடையாரு, ஆகாயம் தாண்டா லிங்கம்ன்றாரு.
ம் ம்
இது ரெண்டும் சேர்ந்து தாண்டா உலகத்தை உற்பத்தி பண்ணி தள்ளிக்கின்னுக்குதுன்றாரு.
ம். எல்லாத்துக்கும் ஒரு உருவாகிய காலம்னு ஒன்று வரும், முடிவு காலம் என்றும் ஒன்று வரும்.
ஆமா ஆமா, இல்ல முடிவு காலம் இவ்வளவு சீக்கிரம் வராது, இன்னும் பல ஆயிரம் வருஷம் இருக்குது.
புரியுதா? அப்படியா?
அது கல்யாணம் ஆகி 8 வருஷம் கணவன் மனைவி தொடர்பே கிடையாது.
ம்.
அப்புறமா எங்கேயோ வேலூரில் எங்கேயோ போய் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு பிறகு தான் ஸ்டெடி ஆகி இத்தனை நல்லா படிச்சிருக்கிறான்.
ம். ம்.
இது மாதிரி அது மருந்து மாத்திரைகளில் குணப்படுத்திக்கணுமே தவிர நீ இந்த கலையிலெல்லாம் அதை குணப்படுத்த முடியாது.
ம். சரி.
அதுக்கெல்லாம் இது வைத்தியசாலை கிடையாது, இது ஆன்மீக சாலை.
ம். ம்.
வழிபாடும் தியானம்ன்றது உன்னுடைய மன அமைதிக்கு செய்கிற, அது வந்து உன்னுடைய துன்பத்தை நீக்காது. துன்பம்ன்றதும் இன்பம்ன்றதும் எங்கேருந்து எழுது? உன் மனசுலேருந்து தானே எழுது, வெளியேருந்து வரல. அப்போது இந்த இன்பம் துன்பம்ன்றது தனிப்பட்ட விஷயம். ஆனால் மன அமைதி வேணுன்றதுக்கு தான் வழிபாடு தியானங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து துன்பத்தை நீக்க முடியும்னா உலகத்தில் யாருமே துன்பப்பட மாட்டான். எல்லாருமே அதை வழிபாடும் தியானமும் பண்ணி அந்த துன்பத்தை நீப்பான். இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும், இருந்தால் தான் உங்கள் பிரச்சனை தீரும். அப்போ சரி, எனக்கு 10,000 ரூபாய் வேணுங்க, எனக்கு இப்போ துன்பமான சூழ்நிலை, நான் தியானம் பண்ணுறேன்னா 10,000 ரூபாய் கடவுளை கொடுக்க போகிறாரு, யாரும் கொடுக்க போகிறதில்ல. அதனால் வழிபாடு தியானம்ன்றது உன் மன அமைதிக்காக பண்ணுறதை தவிர உன் துன்பத்தை நீக்காது. உன் துன்பத்தை நீக்கிறதுக்கு உன் அறிவை பயன்படுத்திக்கணுமே தவிர தியானமும் வழிபாடும் பயன்படாது. ஏன்னா அறிவை பயன்படுத்தி இந்த துன்பம் எதனால் வந்தது, எப்படி வந்தது, இதை எப்படி தீர்க்கலாம், எந்த முறையில் தீர்க்கலான்னு உன் அறிவால் சிந்திச்சு அதை தீர்க்கணுமே தவிர தியானத்தாலேயோ இல்லை வழிபாட்டாலேயோ எந்த துன்பமும் எவருக்குமே நீங்காதுமா.
இப்போ கிழக்கு திசையை நோக்கி வடக்கு திசையை நோக்கி தியானம் பண்ணணும், பூஜை பண்ணணும்னு சொல்றாங்க. இது எதனால சுவாமி?
அவன் அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறதம்மா. இல்லை வட திசை தெற்கு திசை அப்படின்றது குரு ஒரு திசையிலையும் சீடம் ஒரு திசையிலையும் இருந்து பண்ணுறது முறை. ஆனால் அது கூட ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஆனால் இந்த வட திசை தென் திசை கிழக்கு திசை மேற்கு திசைன்னு சொல்கிறது அவ மனம் எதை விரும்புதோ அதுக்கேற்ற மாதிரி போவான். இப்போ ஒரு மரணம் நடக்குது மனுஷனுக்கு, அது கிழக்கு திசையில் வடக்கு திசையில் தெற்கு திசையிலன்னு தெரியுமா? மரணம் எந்த திசையில் ஒன்றாலும் நடக்கலாம், மனித வாழ்வு எந்த திசையில் ஒன்றாலும் நடக்கலாம். அதனால் உன்னுடைய மனம் எதை விரும்புதோ அதுக்கு ஏற்ற மாதிரி திசையில் உட்காரியே தவிர அந்த திசை உனக்கு ஒரு நன்மையும் தீமையும் செய்யாது.
பாக்குறவங்க மக்களுக்கு வந்து அன்பாவே இருக்கான், கூட இருக்கிறவங்களுக்கு அன்பு செலுத்துறான். இன்னொருவன் வந்து சாமி கிட்ட அள்ளி அள்ளி கொடுக்குறான், ஆனா ஊர்ல இருக்கிற எல்லா தவறான செயல்களும் அவன் தான் பண்றான். அப்படி இருக்கிறப்போ பாவ புண்ணியம் வந்து எப்படி கணக்காகும்
இந்த அள்ளி கொடுக்கும்போதே அவன் பாவம் பண்ண போகிறான்னு அர்த்தம்.
தெய்வத்துக்கிட்ட?
இந்த சினிமா நடிகருங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நடிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வீட்டுக்கு எத்துன்னு போக வேண்டியது தானே, எத்துன்னு போக வேண்டியது தானே.
ஆமா. ம். ஆமா.
உட்கார வச்சு தையல் ஒரு திடீர்னு ஒரு கூட்டம் போடுவாங்க, தையல் மிஷின் தரேன், நான் தாலி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
இது எதுக்கு தெரியுமா?
ம்.
அரசியலுக்கு வர போகிறாங்கன்ற அறிகுறி அது. ஏதாவது ஒரு செயலை சினிமா நடிகருங்க சினிமா துறையில் செய்கிறாங்கன்னா அவங்க பப்ளிக்கு வரப்போறன்றதுக்கு அறிகுறி அது.
ம்.
அப்போ தெரிஞ்சுக்கணும், ஓ இவர் அரசியலுக்கு வரப்போறாரு, அதனால இந்த செயல் செய்கிறாருன்னு.
ம்.
ஆனால் இந்த மூடனுங்களுக்கு அது தெரியறதில்ல. இவன் அவர் பாருங்க எவ்வளோ கொடுக்குறாரு பாருங்க அப்படின்னுவான்.
ம்.
அந்த மாதிரி எந்த செயலியுமா நீ செய்யணுன்றதுக்கு பக்தின்னு தேவையில்லை.
ம்.
நீ உலகத்துக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கு பக்தி தான் வேணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
உன் நெஞ்சில பக்தி வந்த பிறகு தான் நீ இதை செய்யவே போற. அப்போ நீ கோயிலுக்கு போய் செய்யணுன்றதே இல்லை, நேர்மடியா செய்து.
ம்.
இப்போ நம்ம ஆசிரமம் கட்டுறதுக்கு எந்தெந்த நாட்டுல இருந்து பணம் அனுப்புறாங்க, என்ன பயன் அவங்களுக்கு?
ம். ம். ம்.
நான் யாருன்னு தெரியாது, எந்த நம்பிக்கையில் அனுப்புறாங்க? நான் பேசுற பேச்சு, நம்ம செய்துன்னுக்கிற செயல், இதை வச்சு அவங்க நம்பிக்கையோடு அனுப்புறாங்க.
ஆமா.
அந்த நம்பிக்கை கெடலாமா?
உண்மைதான். ம்.
அப்ப கெடுற மாதிரி நம்ம நடக்கலாமா? அப்ப நம்மளோட செயல் உண்மை, நம்ம பேசுன மாதிரி அங்க செய்யணும்.
ம்.
அப்படி செய்யும் போது அதுக்கு கடவுள் தேவையில்லை, மனிதனே கடவுள் ஆயிடுவான்.
ம்.
இல்லையா? அந்த மாதிரியான செயல் வேணும்.
ஆன்மீகத்தில் வந்து நிறையா பேர் வந்து எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு இங்கே வந்தாலும் கூடியது, இங்கே வந்துட்டோம் ஒரு நல்ல குரு கிடச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் வந்தாலும் இங்கே வந்து கொடுக்குற பாடங்கள் எல்லாமே வாங்கினாலும் கடைசி வரைக்கும் பயணிக்கிறதுக்கு யாருனாலையும் முடியறதில்ல.
ம் ம் முடியாது.
பெரும்பாலான இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் குடும்பத்தோடு இருந்து இதை அந்த கலையை வந்து கற்றுக்கணும் முழுமையாக அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது.
ஆமாம்,
இதை வந்து கொஞ்சமாச்சும் இந்த குடும்பத்தை விட்டு போனால் இதை வந்து நம்ம வந்து இந்த கலையில் வந்து ஓரளவுக்கு ஒரு நிலையை எட்டிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இருக்கு.
ஆனால் குடும்பத்தோடு இருந்தால் தான் இது சாத்தியப்படுங்கிற மாதிரி குருவே சொல்லியிருக்காரு.
ம்
இது இனி வரக்கூடிய காலத்துக்கு இது எப்படி சாத்தியமாகுமா? ஏன்னா இந்த கலியுகத்தில் குடும்பத்தோடு இருந்து இந்த கலையை கற்றுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது.
ஆமாம்
சாமியே சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 48 நாள் வந்து தனிமையில் இருந்து இந்த நிலையை நான் எட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அப்போ 48 நாளைக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இதில் வந்து தனிப்பட்ட முறையாக இருந்து இந்த கலையை வந்து ஒரு நிலையை எட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இப்போ இதுக்கு என்ன ஒரு வழி நம்மளுக்கு இந்த காலகட்டத்துக்கு கரெக்டாக ஆகும்? எந்த வழியை கடைபிடிச்சா?
எந்த காலகட்டமாக இருந்தாலும் இதை அடையணும்னா ஐயா போன மாதிரியே நாமளும் போனால் தான் சாமி. எதில் காலை வச்சாலும் ஐயா வந்து எப்படின்னா எல்லா விஷயம் நிறைய விஷயம் கற்றுன்னு வந்துக்கிறார். ஆனால் எதை கற்றுக்கினாலும் அதோட இறுதியை அந்த முடிவை அவர் தொட்டு பார்த்துருவார்.
ஆமாம், சொல்லு.
அந்த முடிவை தொட்டு இதோட முடிவு எங்கே போய் நிற்குதுன்றதை ஆழம் பார்த்துட்டு தான் அதுலேருந்து வெளியே வருவார். அப்போ ஞானத்தை அடையாது தான் நமக்கு நோக்கம்னா நாமளும் ஐயா இருந்த மாதிரியே நாமளும் இருக்கணும். அவரோட வாழ்க்கை வரலாறு படிச்சிங்கன்னாவே தெரியும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலையை அடைஞ்சிருக்காரு.
அதான்
ஏன்னா அவர் கொடுக்குற பாடங்கள் இன்றைக்கி வந்து அவர் கொடுக்குற பாடங்கள் எந்த ஆசிரமத்திலுமே கிடையாது.
கண்டிப்பாக
எந்த ஆசிரமத்திலும் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கண்ணை மூட சொல்லுவாங்க. நாம் கண்ணை வீழ்ச்சி தான் பண்ணுறோம். மூச்சை வெளியே உள்ளேயும் கவனிக்க சொல்லுவாங்க. நாம் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. அப்போ எல்லாத்தையுமே மாறுபட்டு தான் நம்மளோட பாடங்களே இருக்குது, ஐயாவோட பாடங்கள். அப்போ எப்படின்னா இது எல்லாத்தையும் அவர் அனுபவித்து தான் கொடுத்துருக்காரு. அவருக்கு கொடுத்தது மூணே மூணு பாடங்கள் தான். ஆனால் இன்றைக்கி அவர் கொடுக்கறது 18 பாடங்கள் கொடுக்குறாரு.
18 போகிறாங்க.
அப்போ இந்த 3 18 எப்படி மாறிச்சு? யார் கொடுத்தா? அவர் குருநாதரே கொடுக்கல. அப்போ யார் கொடுத்தானா இறைவன். இவரோட உழைப்பை கண்டு இறைவனே அந்த பாடங்களை அவர் கொடுக்குறாங்க. அதனால தான் இவர் கொடுக்குற பாடங்கள் எந்த ஆசிரமத்திலும் நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஏன்னா இதை வந்து குருமார்கள் கற்றுக்கணும் கொடுத்தாதான் நீங்கள் இன்னொரு ஆசிரமத்தில் கற்றுக்க முடியும். இதை இறைவன் கொடுத்தனால இவர் ஒருத்தர் மட்டும்தான் அதை கற்றுக் கொடுக்குறாரு. அந்த மாதிரி பாடங்கள் இது எப்போ நமக்கு புரியும்னா, அந்த பாடத்தில் நம்ம பயணம் பண்ணி ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது தான் இதை கொடுத்தவர் ஒரு சாமானியமான ஆள் இல்லை, இறைவனோட அம்சத்தில் வந்த ஒருத்தரால தான் இந்த மாதிரி பாடங்கள் கொடுக்க முடியுன்றதை நாம் அந்த உயர்ந்த நிலையில் அடையும் போது தான் நமக்கு அதை புரியும், அவர் எவ்வளோ உயர்ந்த நிலையில் இதெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு. அப்போ இதை கொடுத்தவனும் இறைவர் தான்.
இதை நமக்கு கொடுத்தவன் தான் அந்த இறைவனோட சாட்சியாக தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு இந்த குருநாதரும்.
ஆமாம்.
அப்போது இதை நாம் தொடர்ச்சியாக பண்ணணும். இது எவ்வளோ பேரால் பண்ண முடியுன்ற கேள்வி விட்டுடுவோம். இது நம்மளோட நோக்கம் என்ன? இதை அடையணும்னா இப்படி தான் போய் ஆகணும். இது கலியுகமாக இருந்தாலும் இந்த ஞானத்தின் மூலியமாக தான் இந்த கலியுகத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். வேறு பக்தி மார்க்கத்திலையோ எதுலையோ இருந்தோம் இந்த கலியுகத்துலேருந்து நம்ம விடுதலையே அடைய முடியாது சாமி. ஞானத்தை அடைஞ்சால் மட்டும்தான். ஏன்னா எல்லாரும் எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா சாவறதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற உலகம் இது. எல்லாரும் எதுக்காக வாழ்ந்துருக்காங்க? ஒரு நாள் செத்துற போகிறான், அது தெரிஞ்சே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக அதுதான். ஆமாம்.
ஆனால் நாம மட்டும்தான் வாழணுன்றதுக்காக சாகிறதுக்கு தயாராகிறோம். இப்போ நம்ம பையனுக்கு பண்ணக்கூடியதெல்லாம் எப்படின்னா, எல்லாரும் துடிக்கிற மாதிரி நாம துடிக்கல, எல்லாரும் ஓடுற மாதிரி நாம ஓடலை. எதுலையுமே ஒரு நிதானம் வந்திருக்கு, புரியுதுங்களா?
ஆமாம்.
அப்போ அது எது எது அந்த நிதானம் எப்போ வரும்னா, எல்லாமே என் கையை விட்டு போதுன்னும் போது தான் அந்த நிதானம் வரும். என் மனசுல இருந்து என் ஆசைகள் எல்லாமே தூக்கி தூர வைக்கும்போது தான் ஒரு மனுஷனுக்கே நிதானம் வரும். அப்போ நாம் சாகிறதுக்காக நம்ம பயணம் பண்ணலை, சாகிறதுக்குள்ளே வாழறதுக்கான வழியை தெரிஞ்சு வச்சுருக்கோம். மற்றவங்களாம் சாக போகிறான், செத்தானா பிறவி உண்டு.
ஆமாம்.
ஆனால் நாம் பயணம் பண்ணி முடிச்சிட்டோம்னா அதுக்கு பிறவியே கிடையாது. அப்படி ஒரு பாதை சாமி இது. அப்போ நம்ம இதை அடையணும்னா போராடித்தான் ஆகணும். அது முடியுமா முடியுமான்ற கேள்வியே நமக்குள்ளே வேணாம். முயற்சி பண்ணால் முடிஞ்சே தீரும். ஏன்னா முயற்சி பண்ணுறவனுக்கு தான் இறைவனே அருள் கொடுப்பான். சும்மா இருக்கிறவனுக்கு அம்மாவே சாப்பாடு ஊட்ட மாட்டான். அழுகுற குழந்தைக்கு தான் அம்மாவே சாப்பாடு ஊட்டுற மாதிரி முயற்சி பண்ணி தான் மனசு கற்பூரம் மாதிரி கல் மாதிரி இருக்கிற மனசு இது. இந்த மனசை இந்த பாடங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கல் மாதிரி இருக்கிற மனசை கற்பூரமாக மாற்றி கொடுக்குது. இந்த கற்பூரம் என்ன ஆகும்? நாளடைவில் காற்றுல கரைஞ்சி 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 அது தன்னை தன்னாலே எரிச்சிடும், காற்றுல கரைஞ்சிடும். அப்போது இது கரையுமா, இது இப்படி மோசமாக இருக்குது, நம்ம கவலையே வேணாம் சாமி. நாம் தொடர்ந்து முயற்சி பண்ணால் அந்த முயற்சிக்கான பலனை இந்த பிறவிலே நம்மளால் அடைய முடியும். அதுக்கு சாட்சியாக தான் அவர் இருக்கிறார்.
கண்டிப்பாக சாமி.
அப்போ குருநாதரை காலை இறுக்கமாக பிடிச்சிங்கன்னா நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும். அப்படி ஒரு நிலை வந்தவங்க எல்லாருமே இந்த ஐயாவோட காலடிக்குள்ளே தான் அவங்களுக்கும் சமாதி வரும். இதை நாம் எல்லாருமே பார்ப்போம். அந்த நிலை ஏறக்குறைய நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு இல்லாமல் ஐயா வந்து ஒரு பிரேக் போட்டிருக்காரு. எப்பா இப்போதைக்கு இந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீ இந்த எல்லையை தாண்டாத, உன் கடமைகளை முடிச்சிரு. உன் கடமைகள் முடிச்சதுக்கு அப்புறம் நீ வந்தனா உனக்காக நான் காத்துட்ருக்கேன். நான் எந்த நிலையை அடைஞ்சனோ அந்த நிலையை நீ அடையிறதுக்கு நானே உனக்கு வழிகாட்டுவேன்
கண்டிப்பாக சாமி.
அப்படின்றதுக்கு தான் அவர் இருக்கார். அப்போ இந்த மாதிரி நிலையை அடையக்கூடியதுக்கு நிறைய பேர் இருக்காங்க சாமி. அந்த நாளும் வரும், விரைவிலேயே அந்த நாள் வரப்போகுது. இங்கேயே ஐயாவோட சீடர்கள் ஐயாவோட பாடத்தின் மூலியமா ஐயா நிலையை அடையறதுக்கான வாய்ப்புகள் இங்கேயே அமைச்சு தரப்படும்.
அந்த நிலையை எட்டி பிடிக்கிறவங்களுக்கு. அப்போது இந்த ஆசிரமம் எது வரைக்கும் அவங்க கூட வரும், ஏதோ பாடம் வாங்கினாங்க அதுக்கப்புறம் பாடம் வாங்கி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் உறவு இல்லையானா கிடையவே கிடையாது. அவங்க இந்த பூரணத்தை அடையிற வரைக்கும் இந்த ஆசிரமத்துக்கும் அவங்களுக்கான தொடர்பு உண்டு. இது ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு.
கண்டிப்பாக.
இது கற்றுக்கிட்டோம் அணியோட முடிஞ்சு போச்சானா அணியோட முடியல. இன்ன வரைக்கும் நம்மக்கிட்ட பாடம் வாங்கணும். எல்லாருக்கும் நாம் வழிகாட்டிக்கினே தான் இருக்கிறோம். சாமி இந்த இடத்துல இப்படி இருக்குது சாமி, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை என்ன பண்ணணுன்றது நம்ம வழிகாட்டிக்கினே இருக்கிறோம். அப்போ அந்த நிலையை நாம் எல்லாரும் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி அடைஞ்சு அவங்களும் இந்த பாடத்தில் சிறந்த ஞானத்தை அடைஞ்சு அவங்களும் இங்கே சமாதி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி தரத்துக்கு ஆசிரமும் தயாராகவும் இருக்குது. அதுக்கான சில நடவடிக்கைகளும் நாமளும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம பாடத்தை வாங்கி அந்த உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்களுக்கு நம்ம ஆசிரமத்துலேயும் ஒரு இடம் கொடுத்து ஆகணும். ஏன்னா இதுதான் தாய் வீடு.
ஆமாம், அது உண்மை.
அப்போது இந்த குருநாதர் காலடியிலே அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தா அதுதான் அவருக்கும் சந்தோஷமாக இருப்பார். அதுக்கான ஏற்பாடுகள் இந்த ஆசிரமம் தொடர்ந்து நடந்துட்டு தான் சாமி இருக்குது.
சரிங்க.
கண்டிப்பாக அந்த நாள் வரும். அந்த மாதிரி நிறைய பேர் அந்த இடத்த பிடிப்பாங்க கண்டிப்பாக.
எல்லா பாடமும் இங்கே கொடுக்குற 18 பாடத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு சில நம்ம பாடங்கள் எல்லாமே வந்து வீட்டில் உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்துட்டு எல்லாத்தையுமே பண்ணலாம். அதுக்கான டைமிங் எல்லாமே இருக்குது.
ஆமாம்
இப்போ மௌனம்னு ஒரு சொல்லி பாடம், அதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் ஒரு நிலையை எட்டக்கூடிய பாடம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ஆமாம். ம்
இப்போ அந்த பாடத்துக்கு தான் நம்மளுக்கு அதிகமான டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது.
டைம் ஆகிடும்.
மௌனமாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி உள்ள நாதமாக பாடமாக இருந்தாலும் சரி, இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைம் அதிகமாக எடுத்து பண்ணக்கூடிய பாடங்களாக இருக்குது. இப்போ அதுக்கான டைம் பார்த்தா நம்ம வீட்டுகளில் இருந்து பண்ணுறதுக்கோ தனியாக ஒரு ரூமே இருந்தாலும் கூட இது ஒரு 2 மணி நேரம் பண்ணலாம்.
ஆமாம்.
இப்போ மௌனங்கிறது ஒரு நாள் கணக்கில் உட்கார வேண்டியதாக இருக்குது. அப்படி இருந்தோம்னா தான் ஒரு நிலையை நம்ம வந்து எட்ட முடியுது. அப்போ அந்த மாதிரி நாள் கணக்கில் இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் தனி ரூம் இருந்தாலுமே அதில் வந்து அந்த அளவுக்கு பயணிக்கிறதுக்கு கரெக்டான நிலை இருக்காது. ஏன்னா ஏதோ ஒரு இடையூறு வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம் வந்துட்டு தான் இருக்கும்.
இப்போ அதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று ஏற்பாடு மாதிரிக்கு ஏதோ ஒரு இடங்கள்ல இப்போ ஆசிரமத்துலையோ வேறு இடங்களோ நம்மளுக்கு கிடைச்சா அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு இதாக இருக்குது.
சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கான ஆசிரமத்தில் ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு மாதிரி எதுவும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா வரக்கூடிய காலங்களில்?
கண்டிப்பாக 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 இருக்குது சாமி, கண்டிப்பாக இருக்குது. ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம குரு பூஜை ஐயாவோட முதலாம் ஆண்டு குரு பூஜை முடிஞ்ச உடனே இந்த விஷயங்களும் நம்ம கொண்டு வருவோம் சாமி. அதாவது என்னென்னா வராங்க, பாடம் வாங்குறாங்க, அதை சரியாக பண்ணுறாங்களா இல்லையா நம்மளால் கவனிக்க முடியல. இப்போ அந்த அளவுக்கு நம்ம பிஸியாக இருக்கிறதுனால.
கண்டிப்பாக
ஆனால் இந்த குரு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முதல் பாடத்துலேருந்து இந்த மேல்நிலை பாடம் வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் அவங்கள வர வச்சு நம்ம கண்காணிப்பில் அவங்கள பண்ண சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் அவங்கள கவனிக்க போகிறோம்.
கண்டிப்பாக சார்.
அப்போது 4 பாடம் வாங்கினாங்களோ அந்த 4 பாடத்துக்கான முழுமையான பலனை அவங்க அடையிற வரைக்கும் நாம் தொடர்ந்து அவங்கள வழிகாட்ட போகிறோம். அப்போ இந்த மாதிரி உயர்ந்த நிலை பாடமான மௌன பாடமும் வாங்கினவங்களுக்கும் நாம் அதுக்கான சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு அதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த இடத்துல தான் நமக்கு அதுக்கான சூழ்நிலை இருக்குதுன்னா அதை நம்ம ஆசிரமம் சார்பாகவே அதை செயல்படுத்துவோம்.
கண்டிப்பாக
அப்படி ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாளாவது நம்ம ஆசிரமத்தை தங்கி மாதத்தில் 3 நாளாவது அந்த பாடத்தை சிறப்பாக பண்ணுற அளவுக்கு ஆசிரமம் அதுக்கான சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் சாமி.
கண்டிப்பாக.
இல்லை, எல்லாமே அந்த பாடங்கள் வாங்கின எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தகவலை சொன்னோம்னா எல்லாத்துக்குமே அதுக்கு எல்லாருக்குமே மனசில் ஆசை இருக்கலாம்.
சரிங்களா? அப்போ நம்ம ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த பாடத்தை நல்லா செய்யணும். ஒரு குறிப்பிட்ட அந்த டீப்பாக போகிற ஆளுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு கண்டிப்பாக அந்த எண்ணம் இருக்கும்.
வேணும். ஆமாம்
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாடத்தை நல்லா பண்ணணும், ஒரு நிலையை எட்டணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவங்க சூழ்நிலை ஒத்து வராது, அதுக்கான இடமும் அமையாது.
ஆமாம்
இப்போ அதுக்கான இடம் கரெக்டாக இருந்து ஒரு சூழ்நிலை இருந்தால் மாதத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு டைம் அவங்க கிடைக்கிற டயத்தில் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு நிலையை எட்டுறதுக்கான ஒரு இது கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக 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 சாமி. அப்போ இந்த ஒரு வீடியோவில் நம்ம சொல்லிக்கலாம் சாமி, மேல்நிலை பாடம் வாங்கின எல்லாருக்கும் நம்ம ஆசிரமம் சார்பாகவே அவங்களுக்கு தோதான ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த குரு பூஜை வரைக்கும் எல்லாரும் அதை இருக்கட்டும். குரு பூஜை முடிஞ்ச உடனே அதுக்கான சூழ்நிலையை கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா நம்ம பாடம் கொடுத்ததோடு அவங்கள கைவிட்டு போடுறதில்ல. அவங்களோட சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அந்த பாடத்தில் அவங்க உச்ச நிலையை அடையிறதுக்கும் நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு உதவியாக இருப்போம். இது ஐயா நமக்கு இட்ட கட்டளை.
ஆமாம்.
அப்போ அவரோட குறிக்கோளே அதுதான், ஞானத்தை அடையணுன்றதான்னா அந்த சூழ்நிலையை நம்ம கண்டிப்பாக மேல்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான எல்லாத்தையும் வாய்ப்பையும் கண்டிப்பாக பயன்படுத்தி அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் சாமி. இந்த ஒரு வீடியோ மூலயமா அதை நம்ம தெரியப்படுத்திக்கிறோம்.